ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ரெசிபி வெந்தயக்கீரை. என்னடா கீரையான்னு யோசிக்காதீங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறை இந்த வெந்தயக்கீரையை உணவில் சேர்த்துக்குங்க. உடம்பு சூடாக இருக்குன்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக இதை சமைச்சு சாப்பிடுங்க. ஒரு கட்டு வெந்தயக்கீரையை ஆஞ்சி வச்சுருக்கேன். இதை முதல்ல நல்லா கழுவிட்டு அப்புறமா இது மாதிரி பொடியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா 3 காஞ்ச மிளகா போட்டு மிளகாயை நல்லா வறுத்துக்கலாம். 200 கிராம் சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு வெங்காயத்தை நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் வதக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் வதக்குங்க. அப்போ தான் இந்த கீரைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையை போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. நம்ம கீரையை கிளற கிளறவே கீரையிலேருந்து நிறைய தண்ணி வர ஆரம்பிக்கும். இந்த கீரைக்கு நம்ம தண்ணி தெளித்து வேக வைக்க வேணாம். இந்த கீரையிலேருந்து வர்ற தண்ணியே கரெக்டாக இருக்கும் வேகறதுக்கு. பாருங்களேன், நான் கிளறி காட்டுறேன் எவ்வளோ தண்ணி இருக்கு இல்லையா. ஒரு 10 நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இடையில இடையில 2-3 வாட்டி கிளறி விட்டிங்கன்னா மூடி போடாமல் அப்படியே வேக விடுங்க. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டுனதுக்கப்புறமா அரைக்கப்பளவு தேங்காய் துருவல் சேர்த்து 2 நிமிஷம் கீரையோட தேங்காயை நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டோன்னா வெந்தயக்கீரை பொரியல் ரெடி ஆயிரும். நீங்கள் சின்ன பசங்களுக்கு இந்த வெந்தயக்கீரை பொரியல் தரீங்கன்னா இந்த கீரை கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால நீங்கள் வறுத்த வேர்க்கடலையை ஒன்றா ரெண்டாக உடச்சி இதோட இந்த கீரையோட சேர்த்து கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. உடம்பு சூடாக இருக்குன்னு நினைக்கிறவங்க அடிக்கடி இந்த வெந்தயக்கீரையை சாப்பாட்டில் சேர்த்துக்குங்க. எங்கள் வீட்டில் சூடான வெள்ளை சாதத்தில் இந்த வெந்தயக்கீரை பொரியல் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே இந்த கீரை பொரியலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். திரும்ப ஒரு நல்ல ரெசிபி வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் thank you, bye bye.